ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மோர் குழம்பு ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மோர் குழம்பு வச்சுட்டு இன்னொரு விதமாக அந்த மோர் குழம்புல எப்படி நம்ம அந்த வடையெல்லாம் போட்டுட்டு பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து வடையும் சுட்டுட்டேன். வடை சுட்டு ஆல்ரெடி மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு விரிவாக நான் போட்டிருக்கேன், பாருங்கள். இன்னொரு காணொலியில் இருக்குது நம்ம சேனலில். இப்போ வந்து வடையை சுட்டு எடுத்தாச்சு. வடை சுட்டு எடுத்ததுக்கு அப்புறமா அப்பளப்பூ இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி அப்பளப்பூ நல்லா சூப்பராக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துக்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி தீயாத அளவுக்கு நல்லா வெள்ளையாக இருக்கணும், அந்த மாதிரியே வறுத்து எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு வடையும் சுட்டு எடுத்துகிட்டு அதுலேயே நான் அப்பளப்பூ வறுத்துட்டேன். மோர் குழம்பு ரெடியாக நான் வச்சுட்டேங்க. மோர் குழம்பு வச்சுட்டு வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக மோர் குழம்பு வச்சுருவேன். ஏன்னா என்னோடய ஃபேவரெட் மோர் குழம்பு, அதனால் நான் வீக்லி ஒன்ஸ் வச்சுருவேன். போன வாரம் வந்து நார்மலாக வச்சு, இந்த வாரம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி வச்சேன். அதுதான் அவங்களோட ஷேர் பண்ணுறேன். மோர் குழம்பு வச்சதுக்கப்புறமா வடையை சுட்டு போட்டுட்டு அதில் வந்து சூப்பராக போட்டுருங்க. வடையை மோர் குழம்புல ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா கூடவே நம்ம வச்சு வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா அப்பளம், அதை வந்து அப்படியே நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுருங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதனால் எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு நாள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே சைடில் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்காக ஒரு 4 வடை நல்லா மோர் குழம்புல போடாமல் எடுத்து வச்சிட்டோம். சூப்பராக வடை சுட்டு மோர் குழம்புல போட்டுட்டு அப்பளப்பூ வறுத்து போட்டுட்டு ஊறுகாய் வச்சுக்கிட்டு சூப்பராக சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். மோர் குழம்பு வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நம்ம சேனலை இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.